Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி ஒரு மாய கண்ணாடின்னு யாருக்குமே தெரியாது. அவர் ஒரு மாய கண்ணாடியா தான் இருந்துகிட்டு இருக்கிறார். அந்த கண்ணாடிக்கு முன்னால போய் அடுத்தவன் போய் நின்னு பார்த்தானா அவனுடைய உருவம் தான் தெரியும். ஆனா எடப்பாடி பழனிசாமி போய் அந்த மாய கண்ணாடிக்கு முன்னால நின்னு பார்த்தா எவன் எவன் அண்ணா திமுகவுக்கு துரோகம் பண்றான், எவன் எவன் அண்ணா திமுக பின்னால இருந்து முதுகுல குத்த பாக்குறான் அப்படிங்கிறத மாய கண்ணாடியை பார்த்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறார். இப்படி இருக்கிற எடப்பாடி பழனிசாமி என் வழி தனி வழி, என்னோட வழியில யாருமே குறுக்கிடக்கூடாது அப்படிங்கிற பாலிசியில திட்டவட்டமா இருக்கிறார். ஒருத்தரும் போய் தமிழ்நாடு முழுக்க என்ன பேசுறாங்கன்னா, ஓ ஓபிஎஸ் போய் சேர்த்துங்க, தினகரனை சேர்த்துங்க, சசிகலாவை சேர்த்துங்க அப்படின்னு பல்வேறு கோரிக்கைய எடப்பாடி பழனிசாமி அவரோட காதுல ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறார். என் வழி தனி வழி, என்னை யாரும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற முடிவில் உட்கார்ந்து இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இப்ப கடந்த ரெண்டு தினங்களுக்கு முன்னால உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாடுக்கு வருகை புரிகிறார். வருகை வந்து புதுக்கோட்டையில மாவட்டத்துல புதுக்கோட்டையில நடக்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி ஏற்பாடு செய்த பொதுக்கூட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி தான் தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கும், தேசிய ஜனநாயக கூட்டணியில கூட்டணி ஆட்சி தான் நடைபெறும் அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்தி சொல்றார். அதுக்கு அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஆமாஞ்சாமி தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதே சமயத்துல எடப்பாடி சேலத்துல ஒரு பொதுக்கூட்டம், அந்த பொதுக்கூட்டத்துல என்ன சொல்றாரு? அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில தான் ஆட்சி அமைக்கும், அந்த ஆட்சி அமைப்பதற்கு நான் தான் முதலமைச்சர்னு சொல்லி சேலத்துல முழங்கிட்டு இருக்கிறார். இங்க புதுக்கோட்டையில அமித்ஷா வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு இங்கு சொல்லிட்டு இருக்கிறார். இரண்டு பேருமே மாறுபட்ட கருத்துக்களை சொல்லிக் கொண்டு இருப்பதாக தமிழ்நாட்டில் பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தி விட்டானுங்க. அமித்ஷா வந்தப்போ எடப்பாடி பழனிசாமிகள் வேண்டுமென்றே தட்டி கழித்து விட்டு சேலத்துல ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்துகிட்டாருங்கிற மாதிரி இங்கெல்லாம் அப்படியே திரிச்சு விட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனா அடுத்த நாள் நடந்த கூட்டத்துக்கு மீட்டிங் நடக்கிறப்போ எஸ்பி வேலுமணி போறார், தங்கமணி போறார், சி வி சண்முகம் போய் யாரை போய் பாக்குறாங்க? அமித்ஷாவை போய் பாக்குறாங்க. அமித்ஷாவை போய் பார்த்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அவங்க எல்லாம் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து நான் சுமூகமா தான் முடிஞ்சு திருப்தியா தான் இருந்துன்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமிகள் ஏன் வல்லை அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணத்தை சொல்லி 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 அவரை உசுப்பேத்தி விட்டுட்டே இருக்கிறாங்க. இந்த சின்ன கவுண்டருங்கிற படத்துல விஜயகாந்த் சினிமா படம் இருக்கும். அப்போ விஜயகாந்த் அந்த இடத்துக்கு வந்து தீர்ப்பு சொல்ல வாங்கன்னு கூப்பிடுவாங்க. ஆனா அப்ப கூட இருக்கிற ஒரு அசிஸ்டன்ட் என்ன சொல்லுவான், ஐயா நீங்க அங்க வராதீங்க, நீங்க தோல்ல போட்டிருக்கிற துண்டை கொடுங்க ஐயா, அந்த துண்டை கொண்டு போய் வச்சு பஞ்சாயத்து பேசிட்டு வர்றேன் அப்படிங்கிற மாதிரிதான் அந்த பட காட்சி அமைப்பு இருக்கும். அப்போ அவரு போக வேண்டியதில்லை, அவர் போட்டிருக்கிற துண்டு போனாவே பஞ்சாயத்து பேசுன மாதிரிதான். எடப்பாடி போகல என்னங்க, எடப்பாடிக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம் இவங்க எல்லாம் உதயகுமார் எல்லாம் போய் பாக்குறாங்கல்ல, பாஸ்கர் எம் ஆர் பாஸ்கர் போய் பாக்குறாரு. எல்லாம் பாக்குறப்ப எடப்பாடி பாதிக்கிற மாதிரிதான் பாக்குற மாதிரிதான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இது அதுக்குள்ள இருக்கக்கூடிய மாற்று கட்சிக்காரர்கள் ரெண்டு பேர்த்துக்கு சண்டை, அதிமுக கூட்டணி தாங்காது, தேசிய ஜனநாயக கூட்டணி எந்த நேரமும் வெளியே போகும் அப்படிங்கிற கருத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அடுத்த நாள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைமையேற்றிருக்க கொண்ட நமது அன்புமணி அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு அண்ணா திமுக நாங்க கூட்டணி சேர்ந்துக்கிறோம்னு சொல்லி கூட்டணி வந்து சேர்ந்துகிட்டார். இந்த இதை என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அமித்ஷா தமிழ்நாடு வந்துட்டு போனாரு, போறப்ப கோபமா போனாரு, எடப்பாடிய டெல்லியில இருந்து போன்ல கூப்பிட்டு பேசினாரு, மரியாதையா டெல்லிக்கு வந்து சேருன்னு சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கிறவெல்லாம் ஒரு சிலர் எல்லாம் ஊடகத்துல திரிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறான். எடப்பாடி வந்து எதற்கும் பயப்படாத அஞ்சா நெஞ்சன். அவர் ஜான் போனான முளம் போனானுங்கிறத பத்தி அவர் கவலைப்பட்ட இதுவரையிலும் கிடையாது, அவர் சரித்திரத்திலே அப்படி கிடையாது. அந்த காரணத்துக்காக அவர் அமித்ஷா கூப்பிட்டாங்கிற காரணத்துக்காக போகல. அமித்ஷா கிட்ட போய் என்ன சொல்ல போய் போனார்னா, பாட்டாளி மக்கள் கட்சி எங்க கூட்டணிக்கு வந்துருச்சு, நான் கூட்டணியில் சேர்த்தியாச்சு, அந்த மகிழ்ச்சியான செய்தி சொல்றதுக்கு அமித்ஷா கிட்ட போறார் போனார். ரெண்டாவது இன்னொரு கருத்தை போய் சொல்றார், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நாலரை கோடி ரூபாய் ஊழல் பட்டியல தமிழ்நாடு கவர்னர்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கிறார். கொடுத்துட்டு வந்தா வழக்கம் போல கவர்னர் அமைதிப்படுத்திட்டா என்ன பண்றதுங்கிறதுக்கு இந்த ரெண்டு கருத்தையும் வலியுறுத்தி சொல்றதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை போய் சந்திச்சார். ஒண்ணு, அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி வந்துருச்சு. ரெண்டாவது, நாலரை கோடி நாலரை லட்சம் கோடி ஊழல் பண்ணின திமுகவுக்கு மேற்கொண்டு நடவடிக்கை எடுங்க, எலெக்ஷன் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னால் நடவடிக்கை எடுத்தா தான் அவங்களுடைய கொட்டத்தை அடக்க முடியும்னு சொல்லி அவர் சொல்றார். சொல்லிட்டு வெளியே வந்த பிற்பாடு வழக்கம் போல பத்திரிகைக்காரெல்லாம் கேட்டுக்கிறப்போ, நீங்க இந்த மாதிரி என்ன பெரியவரா அப்படின்னு கேட்கிறப்போ, நான்லாம் பெரியவர் இல்லைங்க, மக்கள் தாங்க பெரியவர், மக்கள் என்ன சொல்றாங்களோ அதுக்கான கட்டுப்படுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இடையில ஒருத்தன் போடுறான், எடப்பாடி வந்து துண்டை மறைச்சுக்கிட்டு போகல, காருக்குள்ள ஓரப்ப பளிச்சுன்னு காமிச்சுக்கிட்டு போனாரு அப்படிங்கிறாரு. என்றைக்கும் இல்லாத சந்தோஷத்தோடு தான் நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்திரிகையாளர்கிட்ட பேட்டி கொடுக்கிறார். அவருடைய சிரிப்பு அளவு கடந்த ஆனந்தத்தில் இருக்கிறார் அவர். அப்போ என்ன சொல்லிட்டு வந்திருப்பாரு நாமெல்லாம் நினைச்சோம்னா, அமித்ஷா கிட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டணி பொறுப்பை எங்கிட்ட விட்டுருங்க, உங்க கட்சிக்கார ஆளு தலையிடக்கூடாது, என் வழி தனி வழி, நான் என்னோட வழியில போய் கூட்டணி யாரை சேர்த்தனும் சேர்த்தக்கூடாதுங்கிறது எனக்கு தெரியும், அந்த முடிவுல நான் இருக்கிறாங்கிறாங்க. அப்போ பத்திரிகை எல்லாம் என்ன கேக்குதுன்னா, ஓபிஎஸ் நீங்க பன்னீர்செல்வத்தை கட்சியில சேர்த்துக்குவீங்களான்னு கேட்டா, ஓபிஎஸ் கட்சியில சேர்த்துறதுக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லைன்னு சொல்லி ஆணித்தரமா அடிச்சு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, மூணு மாசமா இதையா தான் சொல்லிட்டு இருக்காரு, ஏன் நீங்க திருப்பி திருப்பி அதே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க, இனிமேல் அந்த கேள்விக்கு முற்றுப்புள்ளி வச்சிருங்கன்ட்டார். அப்படி சொன்னா என்ன அர்த்தம்? அமித்ஷா பார்த்து உள்ள பார்த்துட்டு வெளியே வந்த பிற்பாடு அந்த பதிலை சொல்றாருன்னு சொன்னா அமித்ஷா சொல்லிட்டு தான் வந்திருப்பாரு. யாரை சேர்த்தினாலும் சேர்த்தலாமுங்க, ஓ பன்னீர்செல்வம் மட்டும் சேர்த்தக்கூடாதுங்கன்னு அமித்ஷா கிரீன் சிக்னல் கொடுத்திருப்பார். அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியே வந்து போல்டா பேசுறார். இந்த இடையில பழனிசாமியுடைய பேருக்கு பங்கம் விளைவிக்க வேண்டும் சொல்லியோ ஒரு கோஷ்டி தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த கோஷ்டி எல்லாம் என்ன சொல்லும் சொல்லிட்டு இருக்குது அப்படின்னாக்கா, நீங்க இவங்களை சேர்த்துங்க, தினகரனை சேர்த்துங்க, சசிகலாவை சேர்த்துங்க, ஏன் சேர்த்துல உங்க கட்சி அவ்வளவுதான், ஒன்றுபட்ட அண்ணா திமுக இல்ல நீங்க எல்லாம் நாசமா போயிருவீன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப ஓ பன்னீர்செல்வத்தோடு இருந்து இருக்கக்கூடிய மனோஜ் பாண்டியன் அவர் ஒரு பக்கம் ஓடி அவரு போய் ஒரு கட்சியில போய் சேர்ந்துக்கிட்டாரு. இன்னொருத்தர் மைத்ரேயன் அவரு போய் இன்னொரு பக்கம் போய் சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட தனி மரமா நின்றுட்டு இருந்து கொண்டிருக்கிறதா ஓ பன்னீர்செல்வம். இந்த லட்சணத்துக்கு ரெண்டு தடவை முதலமைச்சராக இருந்தார். ஒரு ஐம்பதாயிரம் பேர்த்த கையில வச்சிருக்கிறது இல்லையா, கையில வச்சிருந்தா ஓ பன்னீர்செல்வத்துக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லலாம். பன்னீர்செல்வத்தை கொண்டாந்து விட்டோம்னா பழைய கதையை ஆரம்பிச்சுக்குவாங்க. பழைய மாதிரிதான் பன்னீர்செல்வக்காக நான் ஒருங்கிணைப்பாளர், நான் முதலமைச்சர், நான் துணை முதலமைச்சர்னு பல்வேறு போட்டி வரும். அதுக்காக ஆரம்பத்திலேயே ஜான் போனேன்னு மூலம் போன என்னன்னு சொல்லி அடிச்சு தள்ளிட்டார். இப்போ இந்த சமயத்துல இப்ப இந்த கே சி பழனிசாமியோட ஒரு முன்னாள் எம்பி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன சொல்றாரு, அவரு இந்த முந்திரி கொட்டையாட்டம் முந்திக்கிட்டே உட்காந்துருப்பார். அவரு அவர் என்னமோ அரசியல் பெரிய ஞானி மாதிரியும் அரசியலை கரைச்சு குடிச்ச மாதிரியும் அவர் சொல்ற ஒவ்வொரு கருத்தையும் பார்த்தா அப்படியே என்னமோ அவரை நம்பித்தான் அண்ணா திமுக இருந்தது மாதிரி சொல்லுவாங்க. காங்கேய சட்டமன்ற தொகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டு எண்பத்தி எட்டு வரையிலும் ஒரு இடம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாரு. அதுக்கு பின்னால எண்பத்தி ஒன்பதுல ஈரோடு திருச்செங்கோடு பாராளுமன்ற தொகுதி வரும்னு நினைக்கிறேன். அப்போ அண்ணா திமுக இரண்டு பிரிவுபட்ட அண்ணா திமுக ரெண்டு ஒன்னா சேருது. ஒன்னா சேர்றப்போ கே சி பழனிசாமியை கேண்டிடேட்டா நிறுத்துறாங்க. இந்த கே சி பழனிசாமியை கேண்டிடேட்டா நிறுத்துறதுக்கு யார் உதவி செஞ்சாங்கன்னு சொன்ன சொன்னா காங்கிரஸில் இருக்கக்கூடிய குப்புசாமிங்கிற முன்னாள் எம்பி, அவர் பேர் டெக்சாஸ் குப்புசாமின்னு சொல்லுவாங்க. அவரும் அவரும் நெருங்கிய உறவினர்கள். அவருடைய பரிந்துரையின் பேரில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஜெயலலிதா அவர்களுக்கு ஜெயலலிதா அவர்கள் கே சி பழனிசாமிக்கு திருச்செங்கோடு நாடாளுமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நிறுத்தினாங்க. இடைத்தேர்தல மாபெரும் வெற்றி, வரலாறு காணாத ஓட்டு வித்தியாசம். ஏன்னா அதிமுக ரெண்டு பிரிஞ்சு இருந்தது, ஜானகி அணியாவும் ஜெயலலிதா அணியும் பிரிஞ்சு இருக்கிறப்போ ரெண்டு கட்சி ஒன்னா சேரங்காட்டி தொண்டர்களுக்கெல்லாம் உற்சாகம் பொங்கி ஓட்டை போட்டு குத்தி தள்ளிட்டான். குத்தி தள்ளி அதிகப்படியான ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சவர் தான் நம்ம கே சி பழனிசாமி. அதெல்லாம் நாங்கெல்லாம் வரவேற்கிறோம். அதுக்கு பின்னால அவர் அதிமுகவில் இருந்தார ஒழியோ அவருக்கு எந்த விதமான முக்கியத்துவமும் ஜெயலலிதா அவர்களால் கொடுக்கப்படவில்லை என்பதை பொதுமக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவரு ஒரு என்ஜினியர் பட்டதாரி தான். அந்த பட்டதாரியா இருந்ததுக்கு பின்னாலதான் முதல் முதல்ல வந்து சேரன் நிதி நிறுவனத்தை ஏற்படுத்துறார். கோயம்புத்தூர்ல வச்சிருக்கிறாரு, திருப்பூர்ல வச்சிருக்கிறாரு, ஈரோடு, சேலத்தின் மாதிரி பல்வேறு மாவட்டங்கள்ல அந்த நிதி நிறுவனம் சேரன் பைனான்ஸ் அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த நிதி நிறுவனத்துல காசு வட்டிக்கு கொடுத்துட்டு அதை சீட்டெல்லாம் போட்டு பண்றதுல பணம் கொடுக்கலன்னு சொல்லி ஒருத்தர் இருந்தாங்களாக்கா அவளை கஷ்டப்படுத்தி போய் அவங்க சொத்தை போய் ஏமாத்தி எழுதி வாங்கிட்டு வந்தவர் தான் இந்த கே சி பழனிசாமி. இவ்வளவு வேக்கானம் பேசிட்டு இருக்கிறாருல, அவரை பத்தி யாருமே எதுவும் சொல்றது இல்லைங்க. முழு விளக்கு யாருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். இப்போ சேரன் டவர்ஸ் கோயம்புத்தூர்ல கட்டினாரு, ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபாய் வரி பாக்கி வச்சுட்டாங்க. ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபாய் வரி பாக்கி வச்சனால கார்பரேஷன் அதிகாரிகள் போய் அந்த கடை பூ மூணு கடை பூட்டி சீல் வச்சுட்டாங்க. இவரு போய் போராட்டம் நடத்துறார். ஏன் நீங்க பூட்டு நீங்க சீல் வச்சீங்க? ஏன் நீ ஒரு எம்பியா இருந்த, ஒரு எம்எல்ஏவா இருந்த, கடைக்கு உண்டான சொத்து வரி கட்டுற உனக்கு தெரியாதா? சொத்து வரி கட்டாத நீ என்ன அரசியல்னு சொல்லி போட்டு ஏமாத்திட்டு இருக்கிறீங்களா? அப்ப கார்பரேஷனுக்கு நட்ட மாசம்னா ஏதோ ஆயிரம் ஐநூறு கூட அதிகாரி விட்டுட்டு போவாங்க. ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் வரி ஏய்ப்பு செஞ்சவர் தான் இந்த கே சி பழனிசாமி. இன்னைக்கு வாய்களில் பேசுறாரு, உத்தமங்கிற மாதிரி பேசிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. இவர் அந்த காங்கேயத்துல சேரன் காலேஜ் ஒண்ணு வச்சிருக்கிறாரு இல்லைங்களா? அந்த சேரன் காலேஜ்ல எத்தனை ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக அதிமுக கட்சிக்காரன அடுத்தவனுக்கு சேர்த்தி இருப்பாங்கிறீங்க. எல்லாம் போட்டு கசங்கி புழுங்கி எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. எப்படியோ ஒரு காலத்துல வந்து அதிமுக இல்லைன்னு சொல்லி சொன்னா இந்த கே சி பழனிசாமிக்கு வாழ்வே கிடையாது. இவர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக பத்தி பேசுறதுக்கு யோகியதே இல்லை. இவர் வேலை என்ன ஒரு பொய் வழக்குன்னு சொல்லி சொன்னா, ஜெயலலிதா இந்த ஆளை கட்சி விட்டு நீக்கி விட்டுருச்சுங்க. நீக்கி விட்டோன்னையும் அதிமுக போலி உறுப்பினர் அட்டைய அடிச்சு விநியோகத்துக்கு காசு புடுங்கி தின்னவனான அந்த கே சி பழனிசாமி. இதை யாராலும் மறுக்க முடியுமா? இது கோர்ட்ல எடப்பாடி பழனிசாமி கேஸ் போட்டார். அந்த கேஸ் போட்டத்தினுடைய வெஞ்சன்ஸ் வஞ்சகத்துலதான் இன்றளவும் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து கொண்டிருக்கின்றார். நீ ஊழல் பண்ணா கட்சி பார்த்துக்கிட்டு இருக்குமா? இல்ல எடப்பாடி பார்த்துக்கிட்டு இருப்பாரா? இத கேஸ் நடக்கிறது உங்களுக்கு தெரியுமில்ல, இத பத்தி எங்கால வாயத்தோறும் சொல்லி இருப்பீங்களா நீங்க? இப்பேற்பட்ட ஊழல்வாதி அண்ணா திமுகவை குறையே சொல்லக்கூடாது. கம்முனு இரி கட்டிட்டு ஒரு ஓரமா உட்கார்ந்து இருக்கணும். எவனை சேர்த்தோன்னு சேர்த்தக்கூடாதுங்கிறது எடப்பாடி எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதி முடிவு. பொதுக்குழு எல்லாம் சொல்றாங்க, தொண்டர்கள் எல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி இருக்கிறவனை பேசி பேசிதான் கட்சி கெடுத்து குட்டிச்சே ஒரு பண்ணுனதுல இந்த மாதிரி ஒரு ஆசாமி தான் இந்த கே சி பழனிசாமி. நிறைய பேர் இருப்பாங்க. அதுல முதன்மை நம்பர் ஒன்னு வகிக்கிறவர் அந்த கே சி பழனிசாமி. இனிமேலாவது கே சி பழனிசாமி தான் ஒரு யோக்கியதுன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. அதே மாதிரிதான் இந்த புகழேந்தின்னு ஒருத்தர், புகழேந்தி பொறுத்த அளவுக்கு வந்து இப்படி தாறுமாற எதையும் திட்ட மாட்டார். அவர் அப்படி பெரும்போக்கா பேசிட்டு போயிடுவாரு. இப்ப அண்ணா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி எந்தெந்த கட்சியை சேர்த்தோணுங்கிற ஒரு பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன், நீங்க இதுல தலையிட வேண்டாம்னு சொல்லிட்டு வர்றதுக்கு தான் அமித்ஷா கிட்ட போனார். ஒரு வலுவான கூட்டணியை நோக்கி அண்ணா திமுக போய்கிட்டு இருக்குது. நீ அடுத்தது இன்னும் சின்ன சில சில கட்சிகள்லாம் இருக்குது. கட்சிகளுக்கெல்லாம் கரெக்டான நேரத்துல எப்ப வருவனோ அப்ப வருவேங்கிற மாதிரிதான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வெற்றிகரமா நடத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அமைப்பதற்கு எடப்பாடி வழிவகை செய்வார். நன்றி, வணக்கம்.